வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சிறுகீரை மசியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். நல்லா கீரையை நல்லா தண்ணியில் அலசி நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம வந்து அவ்வளோ பூண்டு தேவையில்லை, ஒரு 5 அல்லது 6 பருக்க போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ஒரு ரெண்டு ரெண்டு. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா வடமும் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க பருப்பில் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் வர வரையும் நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அந்த பருப்பை 2 அல்லது 3 விசில் வர வரையும் பருப்பு நல்லா குழஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இறக்கிட்டால் போதும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம பூண்டை உரிச்சிக்கலாம். நல்லா 4 அல்லது 5 பருக்க பூண்டு போதுமானது. நல்லா 2 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கலாம். அதுக்கப்புறம் வானலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே போடுறது இருந்தாலும் போடலாம். நம்ம கொஞ்சம் வதக்கி போட்டால் கொஞ்சம் நல்லா மசியும். கூடவே நம்ம ஏற்கனவே உரிச்சு வச்சிருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு வதக்கி எடுத்துக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணலாம். ஸோ நல்லா பருப்பு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கலாம். தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இரு தண்ணியை நல்லா எடுத்தாச்சு. இப்போ நல்லா வேக வச்ச கூட பருப்பு கூட ஏற்கனவே நம்ம ஆஞ்சி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்க காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் இதை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம வேக விடணும். குக்கர்லாம் போட வேணாம், ஜஸ்ட் அந்த இதுவிலே ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும். ஏன்னா அந்த கீரையில் இருக்க பச்சை வாசனை போகிறதுக்காக அந்த ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு கடாயில் தான் நம்ம இதை கடைய போகிறோம். அதனால் ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை நம்ம வேக வச்சா போதும். நல்லா வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம சட்டிக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இறக்கும்போது கொஞ்சம் எலுமிச்சை சைஸில் புளி சேர்த்துக்கலாம்.
ஸோ நான் அதே சட்டியில் மாற்றிக்கலாம். நல்லா மத்து வச்சு நல்லா மசிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம மிக்சியில் அரைக்கிறதோட இதை மாதிரி நீங்கள் சட்டியில் செஞ்சீங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ஸோ நல்லா அந்த கீரை வந்து நல்லா மசிகிற வரையும் நம்ம இந்த கடாயில் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். வானலில் ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே தேவையான பொருள் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே வடகம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வீடியோவை நம்ம சேனலுக்கு போய் பாருங்க நண்பர்களே. ஸோ வாசனைக்கு வடகம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். நீங்கள் வடகம் பார்த்தீங்கனாலே நல்லா வடகம் போட்டு வறுத்தீங்கனாலே வீடு ஃபுல்லாக நல்லா மணமாக இருக்கும். ஸோ நம்ம இதுக்காக தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள் நண்பர்களே. ஸோ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க கீரையை கூட இந்த வடகத்தை சேர்த்துக்கலாம். சுவையான கீரை ரெடி நண்பர்களே. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.